எனதருமை EME இராணுவ படைப்பிரிவை சார்ந்த முன்னாள் படைவீரர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரியப்படுத்திக் கொள்வது உங்களின் அன்பு சகோதரன் கஜேந்திரன், சென்னை ஆவடியில் இருந்து. சென்ற வருடம் நமது படைப்பிரிவு EME உதய தினத்தை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாண்டிச்சேரியில் கொண்டாடி மகிழ்ந்தோம். அதுபோல் இந்த வருடம் நமது EME படைப்பிரிவின் 82வது உதய தினத்தை கொண்டாடும் வகையில் தஞ்சாவூர் திரு அமல்ராஜ் அவர்களின் முன்னெடுப்பில் விழா ஏற்பாட்டு குழுவினர் ஒன்றிணைந்து ஆலோசனை கூட்டங்களை தஞ்சாவூரிலும் பழனியிலும் நடத்தி அனைவரிடமும் கருத்துக்களை கேட்டறிந்து விழாவினை இம்முறை தஞ்சாவூரில் சிறப்பாக நடத்தலாம் என இறுதி முடிவை மேற்கொண்டு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என போற்றப்படுவதும் சோழர்களின் பெருமைகளை பறைசாற்றும் விதமாக பல நூற்றாண்டுகளை கடந்தும் கம்பீரமாக வீற்றிருக்கும் பெரிய கோவில் என அழைக்கப்படும் பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கும் தஞ்சை மண்ணில் வருகின்ற அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் ஸ்ரீ ஐஸ்வர்யம் திருமண மண்டபத்தில் மிகவும் சிறப்பான ஏற்பாட்டுகளுடன் நடைபெற உள்ளது. விழாவினில் சிறியவர்கள் பெரியவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் நடைபெற உள்ளது. மேலும் மது அருந்துவிட்டு வருபவர்களுக்கு கண்டிப்பாக விழாவில் அனுமதி கிடையாது எனவும் கூறியுள்ளார்கள். மேலும் 75 வயதிற்கு மேற்பட்ட நம் முன்னாள் படைவீரருக்கும் அவரது துணைவியார்களுக்கும் சிறப்பு கௌரவம் செய்யப்படும் என்றும் கூறியுள்ளனர். அனைவருக்கும் விழா பேட்ஜ் முன்னதாக வழங்கப்பட்டு அவற்றை கண்டிப்பாக அணிந்து வர வேண்டும் என்றும், விழாவில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நினைவு பரிசுகளும் சுவையான மதிய உணவு மற்றும் தேநீர் பிஸ்கெட்கள் வழங்கப்படும் என்றும், விழாவிற்கு முன்னதாக வந்து தஞ்சையில் தங்க விரும்புகிறவர்கள் விழா குழுவினர்களுக்கு முன்னதாக தெரியப்படுத்தினால் அவர்களுக்கு தங்குவதற்கு அவரவர்கள் செலவினில் விடுதி ஏற்பாடு செய்து தரப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் 95% மதிப்பெண் பெற்ற மற்றும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று இளநிலை மருத்துவம் பயிலும் நமது படைவீரர்களின் மாணவ செல்வங்களுக்கு சிறப்பு பரிசுகள் அளித்து கௌரவிக்கப்படுவார்கள் என்றும் கூறியுள்ளார்கள். இது குறித்த தங்களது பிள்ளைகளின் தகவல்களை விழா குழுவினருக்கு முன்னதாக தெரியப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக விழா ஏற்பாட்டிற்கு ஆகும் செலவுகளை பங்கேற்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் கட்டணங்களையும் அறிவித்துள்ளனர். அதாவது தனிநபர் ஒருவருக்கு 1200ம் மற்றும் மனைவியோடு வருபவருக்கு 1700ம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ரூபாய் 200 வீதமும் கட்டணம் முடிவு செய்துள்ளனர். வருடத்திற்கு ஒரு முறை நமது சந்தோஷத்திற்காகவும் பழைய நண்பர்களை சந்திப்பதில் கிடைக்கும் அளவற்ற மகிழ்ச்சிக்கும் முன்பு இந்த கட்டணங்கள் ஒன்றும் பெரியதாக எனக்கு படவில்லை. எனவே நண்பர்களே, காலம் தாழ்த்தாமல் தங்களின் வருகையை உறுதிப்படுத்திட தயவுசெய்து முன்னதாக பணம் செலுத்தி விழா ஏற்பாட்டாளர்களுக்கு உற்சாகத்தையும் விவேகத்தையும் ஏற்படுத்திட வேண்டுகிறோம். மேலும் தமிழ்நாட்டு சகோதரர்கள் மட்டுமல்லாமல் நமது EME படைப்பிரிவை சார்ந்த பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வட மாநிலங்களை சார்ந்த விருப்பமுள்ள இராணுவ இரத்த சொந்தங்களையும் அன்போடு வரவேற்கிறோம். நமது வீடுகளில் ஏதாவது சிறிய விழா கொண்டாடவே நாம் எவ்வளவு சிரமம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது என்பது நம் அனைவருக்கும் நன்கு தெரியும். எனவே இவ்விழா நமக்காக, நமது சந்தோஷத்திற்காக, நாம் பணிபுரிந்த நமது படைப்பிரிவு EME கோருக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இவ்விழா சிறப்படைய விழா ஏற்பாட்டாளர்களுக்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் பொறுப்புண்டு என்பதை உணர்ந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை மேற்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் என கூறுவதின் பொருள் ரயில் அல்லது பேருந்து முன்பதிவு செய்வதாகும். மேலும் இந்த சிறப்பான விழாவில் நமது பழைய நண்பர்களை அதிகம் வரவழைக்க விரும்பினால் இந்த காணொலியை மிக மிக அதிகமாக பகிரவும் தோழர்களே. வாழ்க இந்திய இராணுவம், வளர்க நமது EME core. கர்மி தரம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.